இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது. எல்லாரோடையும் இருந்து அவர்களை முன்னேற்று நாங்களும் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் நாங்கள். எனவே நீங்க கலைஞர் அறிவாலயம் சென்று பாருங்க. அறிவாலயத்தில் இதற்கு முன்னால் இருந்த அண்ணன் வடிவேல் அவர்கள், அண்ணன் செல்வராஜ் அவர்கள், அதே போல கண்ணையன் அவர்கள், அவர்களெல்லாம் மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர்கள். அவர்களுக்கு உரிய மரியாதை தந்து இந்த சமுதாயத்தை, எனக்கு தெரியும் மிகப்பெரிய சமுதாயம், இதை வளர வேண்டும் என்பதில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அப்படி நாங்களும் உங்களை ஒட்டிதான் இருப்போமே தவிர எதிர்த்து இருக்க மாட்டோம். அதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பு கிடைக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு இந்த சமுதாயம் வரும். அதற்கு நாங்கள் நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த தேர்தலை பொறுத்தளவு மிக முக்கியமான தேர்தல் இது. நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில் இல்லாத காரணத்தால் அந்த வேலையை இப்ப நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா அவர் தான் பார்ப்பார், இந்த பகுதியில அவர் பார்ப்பார். இன்றைக்கும் அவர் தான் எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தேர்தலில் ஏன் நாம் வெற்றி பெற வேண்டும், 40 இடங்களிலே நாம் ஏன் வெற்றி பெற வேண்டும்? உங்களுக்கு தெரியும், திருச்சி மாவட்டம் 9 தொகுதிகள் கொண்ட மாவட்டம். அதுல கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் வழங்கி இருக்கிறார்கள். இந்த கரூரை எடுத்துக்கொண்டால் கரூருக்கு தேவையானதை எல்லாம் செந்தில் பாலாஜி என்ன கேட்டாலும் அதை தருகிற முதலமைச்சர். புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது, பழைய பேருந்து நிலையம் புதிதாக கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, குடிநீர் திட்டம் தனியாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இங்க இப்ப சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய பணி என்னவென்று சொன்னால், காவிரியில் அந்த பக்கம் முசிறி, மணச்சநல்லூர், இந்த பக்கம் குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் போன்ற பகுதிகளுக்கு நீரேற்று பாசன திட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளுடைய நலனில் அக்கறை கொண்டுகிற ஒரு திட்டம் தான் இனி வருங்காலத்தில் அதை தான் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த பணி இருக்கிறது. எனவே மத்தியிலே அமைகிற ஆட்சி, இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமையுமானால் நாம் நினைக்கிற பணிகள் முழுமையாக நிறைவேறும். விவசாயிகளுக்காக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். இன்றைக்கு இருக்கிற ஆட்சி மோடி அவர்கள் சமூக நீதி கொள்கைக்கு நேர் எதிரானவர், சமூக நீதி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இன்றைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இதுவரை இந்த காலத்தில் இந்த மாதிரி தேர்தல் அறிக்கை வந்ததில்லை. அவ்வளவு சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொள்கையை போலவே காங்கிரஸையும் ஒரு தேர்தல் அறிக்கை தந்திருக்கிறார்கள். நீட்டு மாநில அரசினுடைய உரிமை, படிப்பு மாநில அரசினுடைய உரிமை என்று முழுமையாக வேலைவாய்ப்பு தருகிற பணியை நம்முடைய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தேர்தல் அறிக்கையாக தந்திருக்கிறது. ஆரம்பத்தில் சொன்னாங்க மோடியை தோக்கடிக்க முடியாது, 400 இடத்துல வந்துருவாருன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அவர் 200 கீழே தான் வருவாரு, இந்தியா கூட்டணி வருங்கிற நிலைமை இந்தியாவில வந்திருக்கிறது. அதுல நம்முடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். 40 இடங்கள் என்பது 270 இடம் இருந்தா ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட முடியும். அதுல 7ல ஒரு பங்கு நாம் இருக்கிறோம்.
40 இடம், அதிலே ஒரு இடம்தான் நமது பெரம்பலூர் பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றத்தை பொறுத்தளவு நீங்கள் குளித்தலை பகுதியில பொதுமக்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை இந்த அரசின் மூலமாக செய்து தருவதற்கு அவர் எம்பி ஆகி செய்தார். நமது மாணிக்கம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். நமது செந்தில் பாலாஜி இருக்கிறார்கள். அவர்கள் நினைப்பதை நானும் அவர்களோடு இருந்து நிறைவேற்றி தருவேன் தருவேன் என்பதை சொல்லி உங்களுடைய பெருவாரியான ஆதரவை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்களோடு வந்து கொண்டிருக்கிற உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
இன்னொரு பக்கம் பார்த்து பார்த்து சேர்க்கிற முதல்வர் ஒரு பக்கம், மகளிர் உதவித்தொகை இன்னொரு பக்கத்துல எடுத்துட்டீங்கன்னா இந்த மத்திய அரசாங்கத்துல இந்த எந்த திட்டம் வந்தாலும் 1000 கண்டிஷன் போட்டு தான் கொடுப்பாங்க. ஒரு ரூபா நம்ம கொடுக்குற வரிக்கு நமக்கு திருப்பி கொடுக்கறது 29 காசு தான் திருப்பி கொடுக்குறாங்க. வர இருக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சியில கண்டிப்பா திமுக ஒரு அங்கமாக இருந்து நமக்கு தேவையான நம்ம ஒண்ணு கொடுத்தது எல்லாத்தையும் கேட்க கிடையாது. இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல் என்னன்னா, நமக்கு நம்ம இத்தனை வருஷம் நம்ம அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் போகணும். நன்றி நன்றி. 1758 கோடி கடன் தள்ளுபடியானது. நம்ம சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுக்கறது இல்ல, அதெல்லாம் மாற்றிட நமக்கு தோதான ஒரு மத்திய அரசு தேவையான நிதியையும் நமக்கு தேவையான நமக்கு நியாயமான ஒழிக்க செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களிப்பீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.